ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர்.
வணக்கம் நேயர்களே. இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் மத்திய பட்ஜெட் குறித்த கலந்துரையாடலின் மூன்றாவது பகுதி இடம்பெறுகிறது. வரும் நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட் குறித்து பல்வேறு தகவல்களை நமக்கு சிறப்பாக வழங்கி வருகிறார் பட்டய கணக்காளர் திருமதி சுபாஷினி கணபதி. முதல் இரண்டு பகுதியில பட்ஜெட்டுக்கான நிதி ஒதுக்கீடு, மூலதன செலவு, உற்பத்தித் துறைக்கான புதிய அறிவிப்புகள், கைத்தறித்துறை, விவசாயம் மற்றும் ஜவுளித்துறைக்கான அறிவிப்புகள் போன்ற பல்வேறு தகவல்களை பார்த்தோம். இப்ப மூன்றாவது பகுதியில நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு இந்த பட்ஜெட் எவ்வாறு பங்களிக்கிறது, வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை நோக்கிய பயணத்திற்கு இந்த பட்ஜெட் எந்த வகையில் உதவி செய்கிறது போன்ற பல்வேறு தகவல்கள் குறித்து பார்க்க போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
மத்திய அரசு மேற்கொண்ட பல்வேறு வரி சீர்திருத்தங்கள் மூலம் வருமான வரி செலுத்துவோரின் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம் மேம். இப்போ அவங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் மேம்?
ஒன்பது கோடி பேர் வந்து வருமான வரி தாக்கல் செய்யறாங்க. இப்போ இதுல வருமான வரி தாக்கல் செய்யறவங்க நிச்சயமா மோர் தென் ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு மேல நம்ம க்ரோ ஆயிருக்கோன்றதை நம்ம தைரியமா சொல்லலாம்.
அந்த எண்ணிக்கை அதிகரிச்சுட்டும் இருக்கு மேம்.
இப்போ இவ்வளவு பேரும் வரி செலுத்தும் பொழுது is of living அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா வரப்படுது. Is of doing business அப்படிங்கிறது தாரக மந்திரமா இருந்தது. அதுல நம்மளோட ரேட்டிங் எல்லாம் வந்து நல்லாவே டெவலப் ஆயிருந்தது. ஸோ இப்போ honouring the honest tax payers, அது மாதிரி நியாயமா வரி செலுத்துறவங்களுக்கு வந்து அவங்கள வந்து மதிக்கணும் அப்படிங்கிறது இந்த கவர்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்தே அவங்க கொண்டு வந்த ஒரு ஆமா டேகா இருந்தது.
செலுத்து பண்ணிட்டு இருக்காங்க.
அதை பண்ணிக்கிட்டும் இருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும். இது ஸ்டார்டிங்ல இந்த ரெண்டரை லட்சத்துல இருந்து ஆரம்பிச்சு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரமா வருஷமா கொடுக்காம அப்படியே ஒரு ஜம்ப் ஏழு லட்சம், அப்படியே ஒரு ஜம்ப் பன்னெண்டு லட்சம்னு உங்களுக்கு டாக்ஸ் ரிபேட் அப்படிங்கறது கொடுத்துட்டாங்க. இப்ப இந்த டாக்ஸ் ரிபேட்டுங்கிறது கிட்டத்தட்ட மாசம் ஒரு லட்சம் ரூபாய் நம்ம சம்பாதிச்சோம், நம்ம ஒரு ரூபாய் கூட வரி செலுத்த வேண்டாம். இது நம்ம வளர்ந்த நாடுகளை விட கம்மியா வரி செலுத்துறோம் அப்படின்றது சொல்லலாம். சோ இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள்ல நிறைய வந்து மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. போன தடவை வந்து நட்ஜ் அந்த மாதிரி நான் intrusive utilisation of data அப்படின்ற மாதிரி உங்ககிட்ட இருந்து இருக்கிற இன்ஃபர்மேஷனை இப்போ நீங்க நம்ம ஒரு கார் வாங்கியிருக்கலாம், இல்ல வந்து ஒரு பிக்சட் டெபாசிட் போட்டிருக்கலாம், கேஷ் டெபாசிட் பண்ணிருக்கலாம், எங்கேயாவது வெளிநாட்டுக்கு டிராவல் பண்ணிருக்கலாம், ஒரு வீடு வாங்கியிருக்கலாம், நிலம் வாங்கியிருக்கலாம். இந்த மாதிரியான பல விஷயங்கள்ல எல்லாமே ட்ராக் ஆயிருந்தது. ஸோ இப்போ கவர்மெண்ட்ல என்ன பண்ணாங்கன்னா, நீங்க வரி செலுத்திருக்கீங்க, ரொம்ப நல்ல விஷயம். இப்போ நான் ரெண்டரை லட்சம் ரூபாய் என்னுடைய வருமானம்னு நான் காமிச்சிருப்பேன், ஆனா ஒரு ஒரு கோடி ரூபாய் சொத்து வாங்கியிருந்தேன் அப்படின்னா இது சாத்தியமா? நிச்சயமா சாத்தியம் இல்லை. ரெண்டரை லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிற என்னால எத்தனை வருஷம் நான் சேர்த்திருந்தா இந்த ஒரு கோடி ரூபாய் ப்ராப்பர்ட்டியை என்னால வாங்கியிருக்க முடியும்? அப்ப என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி நீங்க ஒரு கோடி ரூபாய் நீங்க சொத்து வாங்கினதா உங்க கணக்குல காமிச்சிருக்கு, நீங்க வந்து ரெண்டரை லட்சம் ரூபாய் வருமானம்னு சொல்றீங்க, இதை செக் பண்ணுங்க அப்படின்னு சட்டிலா ஒரு மெசேஜ் கொடுத்தாங்க. இப்ப இந்த மாதிரியான ஒரு டாக்ஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் நம்ம இங்க இந்திய நாட்டுல மட்டும்தான் பார்க்க முடியுது. நம்ம வந்து வளர்ந்த நாடுகள் எடுத்துக்கிட்டா கூட இப்ப நம்ம வந்து வரி செலுத்துறோம். சோ இப்ப அமெரிக்கா போன்ற நாடுகள்ல வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்ப நம்ம எஸ்ஜிஎஸ்டி சிஜிஎஸ்டின்னு ஜிஎஸ்டில செலுத்துறோம் இல்லையா, ரெண்டு அமெரிக்கா போன்ற நாடுகள்ல வந்து வருமான வரியுமே நீங்க வந்து சென்ட்ரலா ஒரு தடவையும் ஸ்டேட்ல ஒரு தடவையும் கட்டணும். இப்ப இங்க நம்மளுடைய வருமான வரி வந்து வெறும் சென்ட்ரலுக்கு மட்டுமே தான் நம்ம வந்து செலுத்துறோம். இன்டைரக்ட் டாக்ஸஸ் ஜிஎஸ்டி மட்டும் தான், சரக்கு மற்றும் சேவை வரி தான் நம்ம வந்து ரெண்டு வரி அப்படிங்கிறது நம்ம வந்து சென்டர்லயும் ஸ்டேட்லயுமா வந்து இங்க இந்திய நாட்டுல அந்த மாதிரி புழக்கத்துல இல்ல. பட் அமெரிக்கா போன்ற நாடுகள்ல சென்டர்ல ஒரு வரி ஸ்டேட்ல ஒரு வரி இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப இந்த மாதிரியான ஒரு இன்ஃபர்மேஷன், இந்த ஒரு கோடி ரூபாய் நான் சொத்து வாங்கினதுக்கான இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு இருந்ததுன்னா அதை அவங்க வச்சுப்பாங்க. வரி செலுத்துறவங்க கிட்ட அதை சொல்ல மாட்டாங்க. நேரா அது ஒரு ஆடிட்டா வரும். அப்போ நீங்க பதில் சொல்லி அதுக்கு பெனால்ட்டியா கட்ட வேண்டி இருக்கும். இப்ப இங்க இந்திய நாட்டை பொறுத்த வரைக்கும் வாலண்டரி கம்ப்ளையன்ஸ், ஸோ நீங்களாவே முன் வந்து உண்மையே சொல்லுங்க, அதை நாங்க வந்து மதிக்கிறோம் கௌரவிக்கிறோம் அப்படிங்கிறது தான் இந்த கவர்மெண்டோட ஒரு தாரக மந்திரமா இருக்கு. ஸோ அப்ப இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கு, இன்னொரு தடவை நீங்க இதை பாருங்க, சரி பாருங்க அப்படின்னு ஒரு இமெயில் வந்த உடனே நம்ம வந்து அதுக்கான வரியை வந்து சரியான முறையில செலுத்திட்டோம்னா நமக்கு பெரிய அளவுல பெனால்டிஸ் எதுவுமே கிடையாது. இப்ப வளர்ந்த நாடுகள்லயும் சரி இங்கேயுமே ஆக்ட் படி பார்த்தோம்னா நமக்கு வந்து ப்ராசிக்யூஷன் அளவுல நிறைய பனிஷ்மெண்ட்ஸ் வந்து இருந்தது. இந்த பட்ஜெட்ல அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய வந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டாங்க. ரிகரஸ் இம்ப்ரிசன்மெண்ட் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ரிகரஸ் இம்ப்ரிசன்மெண்ட், லைக் நீங்க ஜெயில போய் நீங்க வந்து கஷ்டமான வேலைகள் வந்து உங்களுக்கு கொடுக்கப்படும், அது அந்த மாதிரியான ரிகரஸ் இம்ப்ரிசன்மெண்ட். இப்ப அது எல்லாமே சிம்பிள் இம்ப்ரிசன்மெண்ட் ஆக்கிட்டாங்க. அது கூட ஃபைனாவும் குறைச்சிட்டாங்க. ஸோ பத்து லட்சம் ரூபாய்க்கு கீழே உங்களுடைய வரி ஏய்ப்பு இருந்ததுன்னா, ஸோ வருமான வரி சம்பந்தமான ஒரு ஃபினான்ஷியல் இது இன்டிசிப்ளின் இருந்ததுன்னா வெறும் பெனால்ட்டி மட்டும்தான். ஸோ அதுக்கு நீங்க வந்து இந்த ப்ராசிக்யூஷன்ற ஒரு விஷயத்த கம்ப்ளீட்டாவே வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. அண்ட் இந்த நம்ம வந்து சொல்லுவோம்ல, இப்ப இந்த மாதிரி கருப்பு பணம் அப்படின்னு நம்ம சொல்லும்பொழுது நமக்கு வந்து ஒரு பெரிய பெரிய பணக்காரங்க கிட்ட தான் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு இருக்கிற ஒரு ஜென்ரல் பர்செப்ஷன். நம்ம சினிமாக்கள்லயும் அப்படிதான் நம்ம வந்து பாக்குறோம். பட் அப்படி இல்லை, நீங்க வந்து வருமான வரி செலுத்தும் பொழுது, வருமான வரி தாக்கல் செய்யும் பொழுது எந்தெந்த விஷயங்களை நீங்க வந்து அந்த வருமான வரி அறிக்கையில சொல்லலையோ அது எல்லாமே கருப்பு பணம் தான். இப்போ இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி நீங்க காமிக்காத விஷயங்களை நீங்க வந்து நாங்க கண்டுபிடிக்கும் பொழுதோ இல்ல நீங்க காமிக்கும் பொழுதோ, நார்மலா நமக்கு வந்து முப்பது சதவிகிதம் வரி இருந்ததுன்னா அதை வந்து அறுபது சதவீதம் வரியா வந்து உயர்த்தி இருந்தாங்க. இப்போ வந்து அந்த திருப்பியும் அறுபது சதவீதத்தை முப்பது சதவீதமாவே குறைச்சிட்டாங்க. ஏன்னா இப்ப வந்து அவங்க பாக்குறது நீங்களா வாலண்டரியா கம்ப்ளை பண்ணுங்க, நீங்க வரி செலுத்துறீங்க, வரி வருமான வரி தாக்கல் செய்யறீங்க, அதை வந்து நாங்க மதிக்கிறோம், honouring the honest tax payers அப்படிங்கறத வந்து ரொம்ப கிளீனா எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அதே நேரத்துல வரியுமே வந்து அவங்க நீட்டா ப்ரொடெக்ட் பண்ணிட்டாங்க. அந்த கம்ப்ளையன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயமுமே ப்ரொடெக்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கறத நம்ம சொல்லலாம்.
வரி செலுத்துவதற்கான நடைமுறைகள் மாற்றப்பட்டிருக்கு, அணுகுமுறையும் மாற்றப்பட்டிருக்கு அப்படிங்கறத சொன்னீங்க மேம். அடுத்ததா ரொம்ப பார்த்து பார்த்து அதிர்ச்சி அடைகிற ஒரு விஷயமா தங்கம் விலை இருக்கு. தங்கம் விலை அதிகரிச்சுட்டே இருக்கு. இந்த நேரத்துல கோல்டு பாண்ட் வாங்குறத பாக்குறோம். இந்த பட்ஜெட்ல இது குறித்து என்ன அறிவிப்பு இருக்கு மேம்?
இப்ப தங்கம் விலை ஏறுறதுக்கான பல காரணங்கள் geopolitical issues, demand supply, இந்த மாதிரி எல்லாம் பல விஷயங்கள் வந்து சொல்லப்படுது.
புவிசார் அரசியல். ம்.
எது காரணமா இருந்தாலும் தங்கம் விலை ராக்கெட் மாதிரி ஏறிக்கிட்டு தான் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி தங்கம் நகைகளா இல்லாம, கூலி சேதாரம் செலவழிச்சு நகைகளா இல்லாம ஒரு முதலீடா பார்த்து இந்த மாதிரி ஒரு பாண்ட்ஸ்ல போடுறது ஒரு பழக்கமா இப்போ சமீப காலங்கள்ல வந்து ரொம்பவே ரிலையபிள். ஏன்னா ஆர்பிஐயோட பாண்ட்ஸ் அது ரிலையபிளா மக்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்ப இதுல என்ன மாற்றங்கள் கொண்டு வந்தாங்கன்னா, நீங்க அந்த பாண்டை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதோட ஹோல்டிங் பீரியட் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருக்கலாம். என்ன அதோட ஹோல்டிங் பீரியடோ அதோட எண்டு வரைக்கும் நீங்களே வச்சிருந்தா மட்டும்தான் வருமான வரி விலக்கு உங்களுக்கு அதுல கிடைக்கும். நடுவுல நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணாலோ இல்ல நீங்க வந்து ஒரிஜினலா ஆர்பிஐ கொடுக்கும் பொழுது ஆர்பிஐ கிட்ட இருந்து வாங்குறத சப்ஸ்கிரிப்ஷன் சொல்லுவோம். அந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாம செகண்டரி மார்க்கெட்ல இன்னொருத்தர் கிட்ட இருந்து வாங்கினாலும் இந்த வருமான வரி விலக்கு அப்படிங்கிறது இருக்காது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இப்ப இது வந்து நமக்கு பார்க்கும்போது ஓ இதுல வேற வரியா அப்படிங்கிறது நமக்கு தோணலாம். பட் இந்த சைட்ல இருந்து நம்ம பார்த்தோம்னா இதுல இன்னும் டிமாண்ட் சப்ளை, இதுல பணப்புழக்கங்கள், இதுல முறைகேடுகள் நடக்காம இருக்கிறதுக்கான ஒரு நல்ல இனிஷியேட்டிவ் அப்படின்னு நம்ம இதை சொல்ல முடியும்.
தனி நபரோட நிதி பரிமாற்றங்கள்ல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கறத சிபில் ஸ்கோரை பார்த்து நம்ம தெரிஞ்சுப்போம். இப்ப அதே மாதிரி நம்ம நாட்டோட கிரெடிட் ரேட்டிங் பத்தி சொல்லுங்க மேம்.
ரொம்ப அழகான கேள்வி இது.
தெரிஞ்சுக்கிறது
ஏன்னா நம்ம வளர்ச்சி அடையிறத பாக்குறோம், நம்ம வந்து உலக அளவுல இது வந்து சொல்றாங்க, நம்ம வந்து எக்கனாமிக்கலி க்ரோ ஆயிட்டு இருக்கோம், ஃபைவ் ட்ரில்லியன் எக்கானமி ஆயிட்டோம், இந்த மாதிரி பல விஷயங்கள் சொன்னாலுமே நம்மளை பத்தி நம்ம சொல்லிக்கிறத விட நம்மளை பத்தி வெளியில இருந்து ஒருத்தர் சொல்லும் பொழுது அதோடைய நம்பகத்தன்மை வந்து ரெண்டு மடங்கு ஆகுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ கடந்த ஆண்டுல கிட்டத்தட்ட மூணு கிரெடிட் ரேட்டிங் ஏஜென்சி, எப்படி நீங்க உங்களோட கேள்வி அழகா இருந்தது, லைக் தனிநபருடைய வருமானம் இப்ப நம்ம சாதாரணமா சிபில் ஸ்கோர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது மாதிரி ஒரு சில ஏஜென்சிஸ் வந்து நம்மளுடைய எப்படி நம்ம கடன் வாங்கும் போது சரியா கட்டியிருக்கோமா, தவணை வந்து தவற விட்டுருக்கோமா, இந்த மாதிரியான விஷயங்களை பொறுத்து நம்மளுடைய ரேட்டிங் அமையும். இதே மாதிரி இந்திய நாட்டோட ரேட்டிங் ட்ரிபிள் பி மைனஸ்ல இருந்தது, அதாவது நம்பகத்தன்மைக்கும் கீழே இருந்தது. இது வந்து தொண்ணூறுகள்ல இருந்த ரேட்டிங். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து இப்போதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இதோடைய ரேட்டிங் ட்ரிபிள் பியாவும் இப்போ ரீசெண்டா ட்ரிபிள் பி பிளஸ்ஸாவும் மாறிடுச்சு. ஸோ அந்த நம்பகத்தன்மை இல்லாத இடத்திலிருந்து ஓகேன்னு ஆவரேஜ் லெவல்ல வந்து இன்னைக்கு நம்ம நம்பகத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு நாடா நம்ம வந்து ரேட்டிங் செய்யப்பட்டிருக்கோம். அதுவும் வெளிநாடுகள்ல இருக்கிற ரேட்டிங் ஏஜென்சிஸ் கிட்ட இருந்து இன்னும் ஒரே ஒரு ரேங்க் தான் இருக்கு நம்ம அந்த சூப்பரா க்ரோ ஆகிறதுக்கு. அதை வந்து நம்ம சீக்கிரமே வந்து அதை பார்க்க முடியுது. இது சம்பந்தமா ஒரு பேட்டியில அந்த ரேட்டிங் ஏஜென்சி கிட்ட கேட்டாங்க, இப்ப நீங்க ஓகே இன்க்ரீஸ் பண்ணிருக்கீங்க, இப்ப இத்தனை ஆண்டுகள் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் கழிச்சு இந்த மாதிரியான ஒரு ரேட்டிங் இன்க்ரீஸ் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்க சொன்ன விளக்கம், இந்தியா வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்டெடியான ஒரு குரோத்ல இருக்கிறத அவங்களால பார்க்க முடியுது. ஜிடிபி குரோத் சொன்னது மாதிரி அவங்க ஒண்ணு ப்ரெடிக்ட் பண்ணாங்கன்னா ப்ரெடிக்ட் பண்ணதுக்கு ஏத்த மாதிரி அவங்களுடைய குரோத் இருக்கு. இதை வந்து
இந்த நாடுகளை விட நம்ம ஜிடிபி அதிகமா இருக்கு.
நிச்சயமா அதிகமா இருக்கு. அண்ட் இப்ப இந்த இவ்ளோ ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூஸை சுத்தி என்ன டர்புலன்ஸ் நடந்தாலுமே நம்ம வந்து ஒரு ஸ்டேபிளா இருந்திருக்கோம். கோவிட்ல இருந்து நம்மளுடைய ரெக்கவரி ரொம்பவே ஃபாஸ்டா இருந்திருக்கு. ஸோ அது வந்து ரொம்ப ஒரு அசாதாரணமான ஒரு விஷயம்னு நம்ம நிச்சயமா அதை வந்து பெருமையா சொல்லிக்க முடியும். இப்ப நீங்க சொன்ன மாதிரி வளர்ந்த நாடுகள், உலக அளவுல இருக்கிற பல நாடுகளுக்கு இடையில இந்தியா வந்து ஒரு ஒளிரும் தங்கமா வந்து தெரியறதா தான் வந்து அவங்க சொன்னாங்க. ஸோ அந்த ரேட்டிங் வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கிறதுங்கிறது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம்.
வெளிநாடுகளிலும் பெரும் வரவேற்பை பெற்றுள்ள நமது பாரம்பரிய மருத்துவ முறையான ஆயுர்வேத மருத்துவத்தை மேம்படுத்தும் வகையில இந்த பட்ஜெட்ல என்ன அறிவிச்சிருக்காங்க மேம்? அது குறித்து கொஞ்சம் சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய மேனுஃபேக்சரிங், செகண்ட் நலிவடைந்த விஷயங்களை வந்து திருப்பியும் உயிர் பெற்று கொண்டு வரணும் அப்படிங்கிறது. யோகா வந்து ஒரு முக்கியமான அம்சமா கடந்த ஒரு நாலஞ்சு பட்ஜெட்ல வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது சம்பந்தமான நிறைய அவேர்னஸ் அது எல்லாமே வந்து நம்ம கண்ணு முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அலோபதி மெடிசன்ஸ்க்கு இப்ப நம்ம வந்து இங்கிருந்து வரி விலக்கு கொடுக்க வேண்டி இருந்தது. ஏன்னா வெளிநாட்டுல இருந்து நம்ம இம்போர்ட் பண்றோம். அந்த மாதிரியான பல மருந்துகள் நம்ம வெளிநாட்டுல இருந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்தியால மேனுஃபேக்சரிங் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம், ஆத்ம நிர்பார், அது ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. இப்படி இருக்கும் பொழுது ஆயுர்வேதம் அப்படிங்கிறது நம்மளோட மண்ணுல இருந்த ஒரு அற்புதமான பொக்கிஷம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நம்ம கிட்ட நிறைய ஏன்ஷியன்ட் டெக்ஸ்ட் இருக்கு, ஒரு பொக்கிஷமா இருக்கு. அது நம்ம யூஸ் பண்ணாத ஒரு பொக்கிஷமா நம்ம வந்து வச்சுட்டு இருக்கோம். இப்போ அது எடுத்து அதுல வந்து ஒரு நம்பகத்தன்மை கொண்டு வந்து இப்போ All India Institute of Ayurveda, அப்போ அதுக்கு ஒரு ஸ்கேலபிலிட்டி, ஒரு நம்பகத்தன்மை கொடுக்கும் பொழுது அதுக்கான இப்ப இந்த விஷயத்த வந்து யார் வேணா என்ன வேணா சொல்லலாம், இப்ப யார்கிட்ட போனா சரியா இருக்கும், ஆயுர்வேதத்துல இவங்களை நம்பலாமா நம்ப கூடாதா, இந்த மாதிரியான சந்தேகங்கள் முழுமையா நீக்கப்படுது. அண்ட் அந்த மாதிரி ஆயுர்வேதிக் இன்ஸ்டிடியூட்னு கொண்டு வரும்பொழுது அது சுத்தி இருக்கிற நிறைய ரிசர்ச் ஆக்டிவிட்டிஸ் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் நம்ம அந்த ஆயுர்வேதத்தை ஓரளவுக்கு நம்ம லைஃப் ஸ்டைல்ல கொண்டு வந்துட்டோம்னா இந்த மாதிரியான வியாதிகள் குறையறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அந்த ஹெல்த்தே வந்து டெஃபினட்டா இம்ப்ரூவ் ஆகும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முதலீடா நம்ம வந்து அதை பார்க்கலாம்.
நாட்டுடைய வளர்ச்சியை அதிகரிக்கும் வகையிலும் மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் வகையிலும் நிறைய திட்டங்களை அறிவிச்சிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் பட்ஜெட்ல நிறைய திட்டங்கள் அறிவிக்கிறாங்க. இதை எப்படி செயல்படுத்தினாங்க, இது எல்லாம் மக்களுக்கு சென்றடைந்ததா அப்படிங்கறத நாம எப்படி தெரிஞ்சுக்கிறது, இதையெல்லாம் அறிவிக்கக்கூடிய ஒரு கருவியா எது இருக்கு மேம்? அது குறித்து சொல்லுங்க மேம்.
ஸோ இப்போ இந்த பட்ஜெட்ல நிஜமாவே இந்த அலோகேஷன் போய் சேர்ந்தது, அதோடைய இம்பாக்ட் வந்து கிரவுண்ட்ல எப்படி இருந்தது, இப்போ இந்த திட்டமே வந்து நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு இன்லைன் இருக்கா, கரெக்டான டைரக்ஷன்ல நம்ம போயிட்டு இருக்கோமா, இது எல்லாமே வந்து நம்ம அசஸ் பண்ணி பார்த்தா மட்டுமே நமக்கு தெரியக்கூடிய ஒரு விஷயம். அந்த மாதிரி சொல்லும் பொழுது அதற்கான ஒரு டாக்குமெண்ட் வந்து எக்கனாமிக் சர்வே. ஸோ அப்போ அந்த எக்கனாமிக் சர்வேல கம்ப்ளீட்டா ரிப்போர்ட் இருக்கும். ஸோ போன தடவை இவ்வளோ அலோகேட் பண்ணாங்க, இதனால இவ்வளோ பேர் வந்து இப்போ அந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ஸ்கூல்ல சேர்றவங்க, லிட்ரஸி ரேட் இருக்கிறவங்க, ஸோ அந்த மாதிரி இப்போ இந்த எக்கனாமிக் சர்வேல பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் பாசிட்டிவா இருந்தது. இந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோலாம் பயங்கரமா அதிகரிச்சுட்டு இருந்தது. ஸ்கூல் லெவல்ல வந்து நம்ம ஐம்பது சதவீதத்துக்கு மேல வராங்க. அண்ட் அதாவது ஹண்ட்ரட் பர்சன்டா வந்து நம்மளுடைய டார்கெட் இருக்கு இன்னொரு நெக்ஸ்ட் த்ரீ இயர்ஸ் டுவெண்ட்டி தேர்ட்டிக்குள்ள. அண்ட் இது வந்து ஸ்கூல்ல சேர்த்துறதோட விடுறது இல்லை, ஓகே ஸ்கூல்ல சேர்த்துட்டாங்களா முடிஞ்சது நான் ஒரு டிக்கு போட்டுக்கிறேன் அந்த மாதிரி பார்க்கல. ஸோ இதுல வந்து டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸோட கண்டினியூஸா மானிட்டர் பண்ணி அவங்களுடைய கல்வி தரம் எப்படி இருக்கு, அவங்க படிக்கிறாங்களா, அப்பார்னு சொல்லக்கூடிய ஆதார் லிங்க் பண்ணி இவங்களுக்கான கல்வி வந்து தொடர்றாங்களா அப்படிங்கிறது எல்லாமே வந்து மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. இதை தாண்டி உயர்கல்விக்குமே வந்து ஐம்பது சதவீதத்துக்கு மேல இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. இந்த ஸ்கூல் லெவல்ல ஆல்மோஸ்ட் லைக் நம்ம வந்து தன்னிறைவு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வந்துட்டோம். ஹையர் எஜுகேஷன்ல ஐம்பது சதவீதம் கிட்ட வந்துட்டோம் அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடியுது. இந்த மாதிரியான எக்கனாமிக் சர்வேல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எவ்வளவு டெவலப் ஆயிருக்கு, மேனுஃபேக்சரிங் எவ்வளவு டெவலப் ஆயிருக்கு, வேலை வாய்ப்புகள் எவ்வளவு அதிகரிச்சிருக்கு, ஜிடிபி எவ்வளவு, பணவீக்கம் எப்படி நம்ம மேனேஜ் பண்ணிருக்கோம், எவ்வளவு கடன் வாங்கியிருக்கோம், அந்த மாதிரியான பல விஷயங்கள் நம்மளுடைய எக்கனாமிக் சர்வேல இருக்கும். இந்த தடவை எக்கனாமிக் சர்வே ஒரு நல்ல பாசிட்டிவ் அவுட்லுக்கா இருந்தது.
வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை நோக்கி நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். ரொம்ப விரைவாகவே நம்ம பயணம் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சிக்கும் சுயசார்பு இந்தியா என்ற கொள்கைக்கு வலு சேர்க்கும் வகையிலும் இந்த பட்ஜெட்ல என்னென்ன முக்கிய அம்சங்கள் இடம்பெற்றிருக்கு, அது குறித்து சொல்லுங்க மேம்.
இந்த பட்ஜெட்ல ரொம்ப முக்கியமான அம்சம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நமக்கு நிறைய நலத்திட்டங்கள், அறிவிப்புகள், அலோகேஷன்ஸ் இருந்தாலும் அந்த ஒரு பாலிசி ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிறது தான் உலக நாடுகள் நம்ம கிட்ட எதிர்பார்த்த ஒரு விஷயம். அதை வந்து நிறைய கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அதே மாதிரி இந்த நம்மளுடைய அர்பன் இடத்துல எல்லாம் கூட நம்ம வந்து இந்த கான்சென்ட்ரேட்டட் சிஇஆர்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரியான விஷயங்கள், ஸோ அவங்க வந்து அந்த நகரத்தை சுத்தி தான் வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி, ஸோ அவங்கள வந்து ஐடென்டிஃபை பண்ணி அதை சுத்தின இருக்கிற வளர்ச்சியும் வந்து எப்படி கொண்டு வருதுங்கிறதையுமே வந்து இந்த பட்ஜெட்ல அழகா அறிவிச்சிருக்காங்க. ஸோ அப்படி நம்ம பார்த்தோம்னா கிராமத்துல ஆரம்பிச்சு நகரத்துல வந்து இன்டர்நேஷனல் பார்டர்ஸ் வரைக்குமே எக்ஸ்போர்ட் இம்போர்ட் அந்த மாதிரி பொருளாதாரத்துக்கு தேவைப்படுற அத்தனை விஷயமுமே இந்த பட்ஜெட்ல இருக்கு அப்படிங்கறது நம்மளால பார்க்க முடியுது. கண்டிப்பா இது வந்து ஒரு வளர்ச்சிக்கான ஒரு பட்ஜெட், வளர்ச்சிக்கான ஒரு பாரதத்தை நம்ம எல்லாம் வந்து கண்ணு முன்னாடி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ வளர்ந்த பாரதத்தை நிச்சயமா நம்ம வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பார்ப்போம் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து நம்ம நிச்சயமா நம்பலாம்.
வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை நோக்கிய பயணத்தை நம்ம முன்கூட்டியே அடையும் வகையில நிறைய விஷயங்கள் இந்த பட்ஜெட்ல இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொன்னீங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று வரும் நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட் குறித்து பல்வேறு தகவல்களை எளிமையா ரொம்ப அழகா சொன்னீங்க. நன்றி மேம்.
நன்றி, வணக்கம்.